வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜீவி மகால் திருமணம் பண்ண வந்திருக்கோம். தீபாவளிக்கு இன்னும் ஒரு சில நாள் தான் இருக்கு. நம்ம ஜீவி மகால் இருக்கிற new Chennai shopping and sarees ரெடிமேட்ஸ்ல நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த தீபாவளி பண்டிகை ஒட்டி நிறைய இப்போ ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. கடைசி நாலஞ்சு நாளைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வா என்னன்னு கேட்கலாம், ட்ரெண்டிங்கான ட்ரெஸ் எல்லாம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த தீபாவளி பண்டிகை ஒட்டி இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலேயே அந்த கடை வந்து செயல்பட்டு இருக்குங்க. இப்போ பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தா இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஏன்னா தீபாவளி பண்டிகை இன்னும் ஒரு சில நாளே இருக்கிறதுனால ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ற முதல் நூறு கஸ்டமர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் அரிசி ட்ரம் கொடுக்க போறாங்க. போன வருஷம் கூட அந்த மாதிரி பண்ணல. இந்த வருஷம் நம்மளுடைய மக்களுக்காகவே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தைங்கிறது பண்றாங்க. சரி, எல்லாமே பண்றாங்க. ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து எப்படிங்க இருக்கு, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லணும். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஷர்ட் இருக்குதுங்க. குட்டீஸுகளுக்கு, பெரியவங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு, அந்த மாதிரி காலேஜ் பொண்ணுங்களுன்னு சொல்லி எல்லா கேட்டகரி ஆட்களுக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல் நிறைய இருக்குங்க. நீங்கள் பார்க்கலாம். தீபாவளி பண்டிகை இப்போ வந்துருச்சா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே இரநூத்தி பத்தொம்பது ரூபா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேண்ட்டு ஆயிரம் ரூபா, மூணு ஷர்ட்டு ஆயிரம் ரூபா. அப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் மட்டும் ஸ்பெசிஃபிகேஷனாக இருக்கிறது மட்டும் ரேட்டு வேறையா இருக்கும். மற்றபடி இந்த நீங்கள் அந்த இந்த ரேக்கில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஈரோட்டில் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ஒரு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பாருங்க, மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் என்ன ஆகும்னா ஒரு ஐநூறுரூவா அறுநூறுவா வரும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து உதாரணமாக நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன் இங்கே சொல்ல முடியும். நிறைய மக்கள் ஒவ்வொரு வாரமும் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தீபாவளி பண்டிகைக்கு எப்பவுமே இல்லாமல் இந்த வருஷத்துல வந்து பதிமூணுலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, அதுவும் முதல் நூறு பேர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் அரிசி ட்ரம்மு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடை ஓப்பனிங் அன்னைக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு நாளைக்கு நம்ம மக்களுக்காக ஒரு தீபாவளி பரிசாக கொடுக்கணுன்றதுக்காக கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன் இருக்குது, வாங்க ஒன்றா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்ம அண்ணா நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட இப்போ நம்ம கேட்கலாம். அண்ணா எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் காலனி, எஸ்பிபி காலனி.
ஓகே, இப்போ தான் வரீங்களா, ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
ஒரு டே ஒன் டே வந்துருக்கோம்.
ஓகே, ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குங்களா?
ம் ம் அது சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்களா? இரநூத்தி பத்து ரேட்டு பரவாயில்லைங்களா?
நல்லா இருக்குது. ரேட்டு கம்மியாக இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு குழந்தைங்க சூப்பராக இருக்குங்க.
குழந்தைங்க நல்லா இருக்குது. ஓகே, இப்போ இந்த வருஷம் வரீங்களா, போன வருஷம் வந்தீங்களா?
நல்லா இருக்குங்க. ஆ, போன சொன்னாங்க.
போன வருஷம் வந்தீங்களா?
ம் ஐயா.
சரி, ஓகே, எடுத்துகிட்டு போங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மக்கள் வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஃபஸ்ட் டைம் வர்றவங்க கிடையாது. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அப்படி ஒவ்வொரு வருஷமும் கண்டினியூவாக வரக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஸோ இங்கேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளிக்கான மொத்த பர்ச்சேஸுமே இங்கேயே முடிச்சிடலான்ற அளவுக்கு அவ்வளோ மக்கள் எங்கே இங்கே வர இருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொன்றுமே நீங்கள் பார்க்கலாம். ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக அவ்வளோ தான் இருக்குது. குட்டீஸ் வந்து அவங்களா செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. நீங்கள் வேறு இடங்களுக்கு போகும்போது என்னன்னா குட்டீஸ் நீங்கள் தான் துணி எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே எங்களுக்கு என்ன துணி வேணுமோ அதை நாங்களே எடுத்துக்கிறோன்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்களே உங்களுக்கான கலெக்ஷன் எடுத்துக்கிறாங்க. ரேட்டும் ரொம்ப கம்மிங்க, இரநூத்தி பத்தொம்பது ரூபாயில நம்ம பள்ளிக்கூடத்தில் ட்ரெஸ் கலெக்ஷன் கம்மி ரேட்டில் கொடுக்குறது இவங்க மட்டும்தான் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இன்னும் ஒன்று மூணு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது, வாங்க அப்படியே போய் பார்க்கலாம்.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போதுன்னா இங்கே எது எடுத்தாலுமே இரநூத்தி பத்து ரூபா நான் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரியான இங்கே பாருங்க லேடிஸ் மெட்டீரியல்லாம் இங்கே இருக்குதுங்க, நிறைய இருக்குது. டாப்ஸு, லெகின்ஸ் இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றுமே இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்பது ரூபா. ஆனால் நீங்கள் ஈரோடு மாதிரியான பெரிய கடைகளில் போகும்போது முந்நூறு டு நானூறு வரைக்கும் வரும். ஆனால் இங்கே இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இங்கே வந்து கடை வச்சிருக்காங்க. இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு தான் தீபாவளி வரைக்கும் தான் இருக்கும். மறக்காம கடைக்கு விசிட் பண்ணுங்க. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு இந்த கிளாத்லாம். நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது என்ன ரேட் வரும் அப்படின்ட்டு. இது வந்து இரநூத்தி பத்தொன்பது தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குட்டீஸ் அவங்களே நிறைய பேர் வராங்க, ஃபேமிலியா வராங்க. ஏற்கனவே போன வீடியோல அதே தான் சொல்லியிருந்தேன். ஃபேமிலியா வந்து அவங்களுக்கு தேவையான பர்ச்சேஸ் வந்து அவங்க பண்றாங்க. அம்மா எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குமா, எனக்கு இதுதாம்மா வேணும்னு சொல்லி அவங்களே கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதனால அதனால அவங்களே கொண்டு போய் பில்லு போடுறாங்க. ஸோ இப்படிதான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா கலெக்ஷனும் அவங்களே எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேமிலியாக வந்திருக்காங்க. இப்போ இங்கே ஒருத்தர் வந்திருக்காரு, அவர்கிட்ட நம்ம வந்து சில விஷயங்களை கேட்கலாம். அண்ணா வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
ஆ, இங்கே லோக்கல் தானே, கன்னியாகுமரி கோயில் சரவணன்.
லோக்கல். உங்கள் பேர்? இந்த கடைக்கு இப்போ தான் வரீங்களா, ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
நம்ம வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கிறோம்.
வருஷம் வருஷம் குட்டீஸுக்கெல்லாம் இங்கே தான் எடுப்பீங்களா?
அந்த ஒரு நாலு வருஷமா வரோம். கண்டிப்பாக இங்கே தான் இருக்கிறோம்.
ஓகே, இந்த வருஷம் எடுக்கிறீங்களா?
எடுக்கிறேங்க.
கலெக்ஷன் நல்லா இருக்கா?
ஓகே தான், ஒர்த்து தான். இந்த பட்ஜெட்டுக்கு நல்லா ஒர்த்தாக இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே ஓகே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு இங்கே நல்லா இருக்கு அப்படின்ட்டு. இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், பதிமூணு டு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த தீபாவளியோடி நம்ம மக்களுக்காக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு லிட்டர் அரிசி ட்ரம் ஒன்று வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரம்மை நான் காட்டுறேன், இங்கே வாங்க பாருங்க. நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் வர நூறு கஸ்டமருக்கு இந்த அரிசி ட்ரம் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே கடை ஓப்பனிங் அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ போன வருஷம் கூட கொடுக்கல, இந்த வருஷம் நம்ம மக்களுக்காகவே சரி இந்த தீபாவளிக்கு நம்ம கொடுக்கலான்ற அடிப்பில் கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். அதில் வரக்கூடிய முதல் நூறு கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த அரிசி ட்ரம் உங்களுக்கு உடனே கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் இந்த தீபாவளிக்கு இவங்க வந்து கொஞ்சம் அடிஷனலாக செஞ்சிருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் நிறைய சர்ப்ரைஸாக சொல்ல போனால் நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதனுடைய அவுட்புட் எப்படி இருக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஸோ மறக்காம இந்த தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறவங்க மறக்காம இந்த கடைக்கு விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு செட்டாக எடுத்துகிட்டு போவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ஷன் அவ்வளோ நிறைய இருக்குது. இங்கே சுற்றி வந்து பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ மக்கள் இருக்காங்க. ஸோ இந்த தீபாவளியை நம்ம new Chennai shopping and sarees ரெடிமேட்டோட கொண்டாடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கும். இப்பவே சொல்லிடுறேன், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.